S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
இன்று தமிழக முதலமைச்சர் அன்பு கரங்கள் திட்டத்தை துவக்கி வைத்து பெற்றோர் இல்லாத குழந்தைகளுக்கு அவர்கள் படிப்பிற்காகவும் அவருடைய பாதுகாப்பிற்காகவும் மாதம் இரண்டாயிரம் ரூபாய் வழங்குவதற்கு என்று ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இன்று துவக்கி வைத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே நம்முடைய விழுப்புரம் மாவட்டத்திலும் மாவட்ட ஆட்சியரும் சமூக நலத்துறை சார்ந்த அதிகாரிகளுமாக இணைந்து இருநூற்றி ஏழு பேர்களுக்கு இந்த தொகை வழங்கப்படுகின்றது. ஆக விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற இவர்கள் இன்னும் கூட பிற்காலத்திலே வருவார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கும் சேர்த்து இந்த இந்த முக்கியமான இந்த திட்டம் அன்பு அன்புக்கு அன்பு அன்பு கரங்கள் திட்டம். இந்த அன்பு கரங்கள் குழந்தைகள் இல்லாதவர்களுக்கெல்லாம் நான் பெற்றோராக இருக்கிறேன், நான் அப்பா அம்மாவாக தாய் தந்தையாக இருக்கிறேன் என்ற உணர்வோடு தமிழக முதலமைச்சர் அவர்கள் துவக்கி வைத்திருக்கிறார்கள். உரையாற்றியதையும் நீங்கள் கேட்டீர்கள். அதே உணர்வோடு இதையும் துவக்கி வைத்திருக்கிறார். நன்றி. திட்டத்தினுடைய நோக்கம் எல்லா குழந்தைகளும் ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்கிறேன் என்று அண்ணா சொன்னார் அல்லவா? இந்த அண்ணா பிறந்த நாளில் அனைத்து குழந்தைகளும் நன்றாக படிக்க வைக்க வேண்டும், எல்லோருக்கும் எல்லாம் சென்றடைய வேண்டும் என்ற உணர்வோடு தான் இந்த திட்டத்தை தமிழக முதலமைச்சர் அவர்கள், இது ஏதோ கல்விக்காக மட்டுமல்ல, கல்வி எல்லோரையும் சென்றடைய வேண்டும், அதுதான் முக்கியம். அதுவும் குறிப்பாக இந்த பெற்றோர்கள் இல்லாத இந்த குழந்தைகளுக்கெல்லாம் இதை செய்ய வேண்டும் என்ற உணர்வோடு தான், அதுதான் அந்த திட்டத்தினுடைய நோக்கம் என்பதை நான் தெரிவித்தேன்.
தமிழக அரசு தொடர்ந்து வந்து நடிகர் விஜய் வந்து விமர்சனம் செஞ்சுட்டு இருக்காரு சார். நேற்று திருச்சியில பாத்தீங்கன்னா அதுதான் சார் இப்ப இங்கே தான் கேட்கறாங்க.
சொல்லிட்டாங்க. என்ன அப்புறம் என்ன அப்புறம்
எப்படி பாக்குறீங்க? மூத்த முன்னாள் அமைச்சர் எப்படி பாக்குறீங்க சார்?
இதுதான் நல்ல தெளிவாக தமிழக முதலமைச்சர் அவர்கள், துணை முதலமைச்சர் அவர்கள் தெளிவாக அங்கங்கே சொல்லி இருக்கிறார்கள். அவரை பொறுத்தவரையிலே அவர் ஏதோ ஒரு இடத்தை செய்ய வேண்டும் என்று செய்து கொண்டிருக்கிறார். அதுவும் அவர் வந்து சனிக்கிழமை தோறும், உங்களுக்கு தெரியும், இங்கே விக்கிரவாண்டி நம்ம மாவட்டத்தில் தான் நடந்தது. அந்த விக்கிரவாண்டியிலே யார் யார் கலந்துக்கினாங்களோ அவங்க தான் எல்லாரும் அதே கும்பல் தான், அதே ஆட்கள் தான் மதுரைக்கு போனாங்க. அந்த மதுரையில் கலந்துக்கிட்ட ஆட்கள் தான். ஏன்னா தமிழ்நாடு பூரா அவருக்கு இருக்கிற ஆட்களே அவ்வளோதான். அவங்க தான் திருச்சியிலையும் கலந்துக்கிட்டவங்க. அவர் அதனால தான் சனிக்கிழமை சனிக்கிழமைங்கிறார். ஏன்னா இவங்கெல்லாம் வரணும்ல, ஏன்னா தொகுதிக்கு போய் பார்க்கணும்னா அங்கே இருக்கிறவங்கெல்லாம் இவ்வளோ பேர் இருக்க மாட்டாங்க, கூட்டம் இருக்காது என்ற உணர்வோடு அவர் செய்து கொண்டிருக்கிறார். எப்படி இருந்தாலும் அடுத்த முதல்வர் மட்டுமல்ல, தொடர்ந்து தமிழகத்தை ஆளக்கூடிய முதல்வர் தமிழக முதலமைச்சர் தளபதி தான் என்பதிலே எந்த வேறுபட்ட கருத்தும் இல்லை. அதை அவங்களே சொன்ன மாதிரி புதுசோ பழசோ யார் வந்தாலும் அதை யாரும் ஆட்டி பார்க்க முடியாது.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.
S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.